அடர்பச்சை வாழை இலையில் சூடான நிலா குட்டிகளாக 3 இட்லிகளை இட்டார் சீதா. ஆவி பறந்த அவற்றின் மீது கிண்ணத்தில் இருந்த நெய்யை குட்டியோண்டு ஸ்பூனில் ஊற்றினாள். நெய் மணம் கமகமவென்று எழுந்தது. வெள்ளையாக தேங்காய் சட்னி, ஆரஞ்சு நிறத்தில் கார சட்னி இரண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்தில் வைத்தார். சம்யுக்தா சிறு துண்டு இட்லியை பித்து தேங்காய் சட்னி தோய்த்து சாப்பிடத் தொடங்கினாள். இன்னொரு இட்லி வச்சுக்கிறியா? இல்லை மொறு மொறுன்னு தோசை ஊற்றி தரவா? பதில் சொல்லாமல் சம்யுக்தா சாப்பிட்டு கொண்டே இருந்தாள். ஏ, நான் பேசுறது காதுல விழுதா? சீதா வேகமாக கேட்கவும் சம்யுக்தா நிகழ் உலகத்துக்கு திரும்பினாள். என்னடி யோசனை? அது வந்துமா? இட்லியோடு வார்த்தைகளையும் விழுங்கினாள். அம்மா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? ஒரு கணம் யோசித்தாள். இல்லம்மா, நேற்று சாயந்தரம். மெல்ல நிறுத்தினாள். சாயந்தரம்? வெட்டு வெடுக்குன்னு சொல்லி தொலை. சீதா சிடு சிரித்தாள். இல்லம்மா, நேற்று நைட்டு என்னோட கிளாஸ்மேட் ராகவேலோட தங்கச்சி டியூஷன் முடிச்சுட்டு நடந்து வந்திருக்கா. அவள் வீட்டில் இருந்து 2 கட்டு தள்ளி தான் டியூஷன் அக்கா வீடு. அப்போ எதிரில் சைக்கிளில் வந்த ஒரு பையன் திடீர்னு அவளை தப்பான நோக்கத்துடன் டச் பண்ணிட்டு சைக்கிளில் போயிட்டானா. வீட்டில் சொன்னதும் அவங்க அப்பா இனிமே அவளை டியூஷன் போக வேணான்னு சொல்லிட்டாராம். அவள் மேக்ஸில் ரொம்ப வீக்குன்னா டியூஷன் போகிறா, எக்ஸாம் வேற வருதுன்னு ஒரே அழுக. பாவம் இல்லம்மா. அவசர அவசரமாக பேசிட்டே சாப்பிட்டு முடித்தா. ஆனால் அந்த புள்ள எப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தாளாம்? அதை கேட்டியா முதல்ல? நான் அவளை நிறைய தடவை பார்த்துருக்குறேன். எப்பவும் மாடர்ன் ட்ரெஸ், சால் போடுறதில்ல. ஏன்னு சத்தமாக இழிப்பு வேற. அப்புறம் பசங்க எப்படி சும்மா இருப்பானுங்க? அவள் அம்மாவை நிமிர்ந்து பார்த்தாள். அப்போ அந்த பையன் மேலே தப்பு இல்லை.
அவ ட்ரெஸ்ஸிங் தானே முடிவு பண்ணிட்டீங்களா? சத்தமாக சிரிக்கிறது ஒரு குத்தமா? அவ ஒழுங்கா துணி போட்டிருந்தா ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வருது? அவ ஸ்கூல் யூனிஃபார்ம் சுடிதார் போட்டு ஷாலை ரெண்டு பக்கமும் பின் பண்ணியிருந்தா? சம்யுக்தா அம்மாவை உற்று பார்த்தாள். சீதா பாத்திரங்களை கழுவிக்கொண்டே, அதான் இறுக்கமா துணி போடக்கூடாதுன்னு சொல்கிறது என்றார். ஓ, அப்பவும் அவ மேலே தான் தப்புன்னு சொல்கிறீங்களா? லூஸா போட்டு சோளக்கொல்ல பொம்மை மாதிரி போகணுமா? அந்த பையன் செஞ்சதை பற்றி பேசவே மாட்டீங்க. கையை உதறி கொண்டு எழுந்தார். இங்கே பாரு, நாம தான் ஒழுக்கமா அடங்கி நடந்துக்கணும். ஆம்பளைங்க அப்படிதான் இருப்பாங்க. நகரு.
உன் தம்பி சாப்பிட வருவான், இட்லி திங்க மாட்டான்ல, சுட சுட தோசை ஊற்றணும். சீதா கையை துடைத்து கொண்டு நகர்ந்தார். இது என்ன அநியாயம்? ட்ரெஸ் பண்ணுறது அவங்கவுங்க விருப்பம் தானே. அவன் மேலே கையை வைக்க அவனுக்கு என்ன உரிமை இருக்குது? ஊரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரி நடந்துக்கணுமா என்ன?
என்ன மாதிரியான சொசைட்டியில் இருக்கோம்? பாதிக்கப்பட்டவங்களையே குற்றவாளி ஆக்குறது நியாயமா? அவளுக்குள் கேள்விகள் அலமோதின. அம்மாவிடம் கேட்டால் பதில் கிடைக்காது. இவங்க கிட்ட எப்படி என் பிரச்சனையை சொல்றது? சாப்பிட பிடிக்காமல் கைப்பையை எடுத்துக்கொண்டு வெளியே கிளம்பினாள். சம்யுக்தாவின் குடும்பம் ரொம்ப கட்டுத்திட்டங்கள் கொண்டது. அவளின் அப்பாவுக்கு பெண்கள் அடக்க ஒடுக்கமாக இருக்க வேண்டும். புடவை, பாவாடை தாவணி, சுடிதாரு கட்டாயம் துப்பட்டா போட்டே ஆக வேண்டும். தவிர இதர ஆடைகளை விரும்பக்கூடாது. அம்மாவும் அதே எண்ணம் கொண்டிருந்தால் சத்தமாக பேசக்கூடாது, உரக்க சிரிக்கக்கூடாது, குடும்ப பொம்பளைங்க மாதிரி அடங்கி இருக்கிற இடம் தெரியாம அமைதியா இருக்கணும். அப்பா அதட்டுவார். அவளது ஆடைகள் பேருந்தில் பயணிக்க இதர சமயங்களில் எல்லாம் சௌரியமாக இல்லாத போது அவளுக்கு எரிச்சல் மண்டி கொண்டு வரும். நம்ம சௌரியத்தை விட மற்றவங்க பார்வை எப்படி இருக்குன்னு யோசி. அப்பாவின் குரல் காதில் ஒலிக்கும். அவளின் தம்பிக்கு இத்தகைய கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது. அவன் விருப்பப்படி உடுத்தலாம், பிடித்ததை சாப்பிடலாம். தம்பி சாப்பிட உட்கார்ந்த அப்புறம் தோசை ஊத்து, ஆறினா சாப்பிட மாட்டான். அறக்க பறக்க சமையலறைக்குள் ஓடுவார் அம்மா. குடிக்க தண்ணீர் கூட அவன் கையில் எடுத்து கொடுக்க வேண்டும். சாப்பிட்ட தட்டிலேயே அவன் கையை கழுவி கொள்ளலாம். இந்தாடி, அவன் தட்டையும் சேர்த்து கழுவு. அதுக்கு முன்னாடி அவனுக்கு கை துடைக்க துண்டை எடுத்துட்டு வா. சம்யுக்தா கணினி அறிவியல் படித்து முடித்தாள். பெண்கள் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது என்ற சிந்தனை கொண்டவர் அவளின் தந்தை. கல்லூரி விழாவில் கலந்து கொள்ள வந்த ஒரு பெண்ணிய பேச்சாளர், பெண்கள் தன்னம்பிக்கையோடு துணிச்சலாக இருக்க வேண்டும், பொருளாதார சுதந்திரம் கை கொள்ள வேண்டும், மனதில் உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும், சுயமரியாதையை எங்கேயும் விட்டு கொடுக்கக்கூடாது, கட்டாயம் வேலைக்கு செல்ல வேண்டும் அல்லது சுய தொழில் தொடங்க வேண்டும் என்றெல்லாம் அழகாக பேசியிருந்தது. அவளது மூளைக்குள் ஆணி அடித்தது போல பதிந்து போயிருந்தது. அப்போதே வேலைக்கு போக வேண்டும் என்று முடிவு எடுத்திருந்தாள். கல்லூரியில் இறுதி பருவ பாடம் ஒன்றுக்கு வகுப்பெடுக்க ஞானசேகரன் சார் வந்தார். அவரது வகுப்புகள் எப்போதும் வரும் என்று எல்லோரும் எதிர்பார்ப்பார்கள். ஏனென்றால் அவர் பாடத்தையும் தாண்டி பொது விஷயங்களை சிரிக்க சிரிக்க சொல்லுவார். நகைச்சுவையாக பேசி சிரிக்க வைப்பார். எல்லோரும் அவருடைய வகுப்புகளை ஆவலுடன் எதிர்பார்ப்பார்கள். அவளுக்கு சாரை ரொம்ப பிடிக்கும். அவருடைய பேச்சு எல்லாரையும் ஈர்க்கும். அவள் படித்து முடிக்கும் போது அப்பாவிடம் வேலைக்கு செல்ல அனுமதி கேட்டாள். அவர் மறுக்கவே சாப்பிடாமல் 2 நாட்கள் அடம் பிடித்து எப்படியோ சம்மதம் வாங்கிவிட்டாள். 1000 நிபந்தனைகளுடன் தான் அப்பா அனுமதித்தார். இதோ பாரு, வெளியே போனா ஒழுங்கா இருக்கணும், குனிஞ்ச தலை நிமிராம போயிட்டு வரணும், தேவையில்லாத நட்புகள் எல்லாம் இருக்கக்கூடாது. நீ சம்பாதிச்சு இங்கே ஒன்று நிறைய போடுறதில்ல, இன்னொரு வீட்டுக்கு போகிற பொண்ணு, அதை மனசில் வச்சு நடந்துக்கோ, எந்த பிரச்சனையும் இழுத்துட்டு வந்துடாத, இல்லைன்னா கர்ஜித்தார்.
ஞானசேகரன் சார் அவருடைய நண்பரின் அலுவலகத்தில் வேலை வாங்கி தந்தார். அவள் வீட்டிலிருந்து காலை 8 மணி பேருந்துக்கு ஓடுவாள். 1.5 மணி நேர பயணம். அலுவலகத்துக்குள் நுழைந்தால் பணிகள் வரிசை கட்டி காத்திருக்கும். 2 மாதங்கள் வேகமாக ஓடின. 3வது மாதம் பிறந்ததும் பிரச்சனை முளைத்தது. புதிதாக வந்த மேலாளர் தேவையின்றி பேசுவதாக தோன்றியது. அவள் புடவை கட்டும் நேர்த்தியை பாராட்டுவதும் சுருள் முடியை ரசிப்பதும் அவளுக்கு எரிச்சல் மூட்டியது. அனைத்துக்கும் உச்சமாக நேற்று நடந்தது அவளுக்குள் கலவரத்தை ஏற்படுத்தியது. ஒரு ஃபைலை எடுத்துக்கொண்டு அவரது அறைக்குள் நுழைந்தவளின் கைகளை பற்றி கொண்டு, 2 நாள் வெளியூர் போறேன், நீ விருப்பப்பட்ட கூட வரலாமா என்று அவன் கேட்கவும் ஆடி போனாள். இஷ்டம் இல்லைன்னா விடு, ஆனா இதை யார்கிட்டையாவது சொன்னேனா? அவன் குரலை கடுமையாக்கி கொண்டான். ஆஃபீஸில் உன் பேரை ரிப்பேர் பண்ணிடுவேன், சிரித்தான். அவள் அவனது கைகளை உதறிவிட்டு தனது இருக்கைக்கு ஓடி வந்து அமர்ந்து கொண்டாள். பதட்டத்தில் மூச்சு வாங்கியது. தண்ணீர் பாட்டிலை திறந்து மேலெல்லாம் நீர் வழிய அருந்தினாள். அப்பாவின் முகம் நினைவுக்கு வந்ததும் வியர்த்தது. 1 மணி நேரம் கழித்து ராஜினாமா கடிதத்தை எழுதி MD அறைக்கு எடுத்து சென்றாள். காரணம் கேட்டவரிடம் தனிப்பட்ட காரணம் என்றாள். அடுத்த ஆளை வேலைக்கு எடுக்கிற வரையாவது வாமா என்றாள். அவள் மறுக்கவே கடுப்பான அவர் அவளது சான்றிதழ்களை உடனடியாக ஒப்படைக்க இயலாது என்றாள். அவள் கைப்பையை எடுத்துக்கொண்டு விடுவிடு என்று வெளியே வந்தாள். வெயில் சுட்டெரித்தது. மணியை பார்த்தாள். மதியம் 1 நெருங்கி கொண்டிருந்தது. வீட்டுக்கு போக முடியாது. நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். உடனடியாக அடுத்த வேலை தேட வேண்டும். இல்லாவிட்டால் அப்பா வீட்டுக்குள் முடக்கி விடுவார். பக்கத்தில் ஒரு சிறிய பிள்ளையார் கோவில் பூட்டியிருந்தது. பக்கத்தில் அரச மரத்தின் நெல் அடர்த்தியாக இருந்தது. அங்கே போய் அமர்ந்தாள். என்ன செய்வதென்றே தெரியாத நேரத்தில் சற்றென்னு ஞானசேகரன் சார் நினைவுக்கு வந்தார். அவரை கைபேசியில் தொடர்பு கொண்டு விஷயத்தை சொன்னாள். அப்படியா, சரி, நான் அவர்கிட்ட பேசி நாளைக்கு வாங்கி தரேன். நாளைக்கு 10 மணிக்கு ஃபோன் பண்ணுமா? சார், அவர்கிட்ட உண்மையான காரணத்தை சொல்லிடாதீங்க. அவர் ஒரு சில நிமிடங்கள் யோசித்து விட்டு சரிமா என்றார். அவள் தற்காலிக நிம்மதியுடன் கைபேசியை அணைத்தாள். சிறிது நேரம் ஏதேதோ குருட்டு யோசனை. சும்மாவே அப்பா வெளியே விட மாட்டாரு. இப்போ வேலையை விட்ட காரணத்தை எப்படி சொல்றது? என்ன பிரச்சனையான்னு கேட்டா என்ன சொல்றது? பொய் சொல்லி நாளைக்கு வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன பண்றது? மாம்பழ வண்டாய் கேள்விகள் மூளையை குடைந்தன. தெருவை பார்த்தால் நிறைய பெண்கள் போய் வந்து கொண்டிருந்தார்கள். இவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குமா? வீட்டில் சொல்லியிருப்பாங்களா? அவங்க என்ன ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க? திரும்ப வேலைக்கு அனுப்பியிருப்பாங்களா? மறுபடியும் மாம்பழ வண்டு ரிங்கரித்தது. தலை வலித்தது. பக்கத்தில் இருந்த டீ கடைக்கு போய் சூடாக ஒரு டீ வாங்கி குடித்தாள். கொஞ்சம் இதமாக இருந்தது.
அங்கிருந்த ஒரு இரண்டு ஆண்கள் அவளையே உற்று பார்க்க எரிச்சலாக வந்தது. காசு கொடுத்துவிட்டு பேருந்தை பிடித்து வீட்டுக்கு வந்தாள். கேள்விக்குறியாக பார்த்த அம்மாவிடம், தலைவலிமா, அதான் சீக்கிரம் வந்துட்டேன் என்றுதான் சொல்ல முடிந்தது. மறுநாள் காலையில் வழக்கம் போல அலுவலகம் கிளம்பி பஸ் ஸ்டாப் வந்தாள். கைபேசி எடுத்து ஞானசேகரன் சார் என்னை அழுத்தினாள். Sir good morning. மேற்கொண்டு என்ன கேட்பதென்று தெரியவில்லை. சம்யுக்தா, உன்னோட சர்டிஃபிகேட்ஸை நேற்றே என் ஃப்ரெண்டு கிட்ட பேசி வாங்கிட்டேன். அவர்கிட்ட நீ என்ன ரீசன் ஏன் சொல்லலை? ஞானசேகரன் கேட்டார். அந்த மேனேஜர் பேரை கெடுத்துருவேன் மிரட்டினான். சார், எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னை கொன்னே போட்டுருவாரு, அதான் யார்கிட்டயே சொல்லலை. நீங்கள் அவர்கிட்ட என்ன சொன்னீங்க சார்? அவளுக்கு கழிவிறக்கத்தில் தொண்டை அடைத்தது. சரிம்மா, ஃப்ரீயா இரு. என்கிட்ட என்ன காரணம் கேட்டார்? ஏதோ பர்சனல் ரீசன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன், கவலைப்படாத. அவள் சற்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள். சார், என் சர்டிஃபிகேட்ஸை காலேஜில் வந்து வாங்கிக்கட்டுமா? நான் இன்னைக்கு லீவு. ஞானசேகரன் மறுமுனையில் இருமினாள். உடம்பு சரியில்லை, நீ ஒன்று பண்ணு, என் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போயிரு சார். அவள் தயங்கினாள். எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியலம்மா, அதான் லீவு போட்டுட்டேன், வந்து வாங்கிக்க. வீட்டோட லொக்கேஷன் அனுப்புகிறேன், வந்துரு. அவளது மறுமொழிக்கு காத்திராமல் கைபேசி துண்டிக்கப்பட்டது. புலனத்தில் ஞானசேகரன் சார் வீடு இருப்பிடம் வந்தது. அங்கிருந்து முக்கால் மணி நேரம்தான். சம்யுக்தா ஒரு நிமிடம் யோசித்தாள். சான்றிதழ்களை வாங்கி வந்து உடனடியாக வேறு வேலை தேட முடிவு செய்தாள். அதுவும் அப்பாவுக்கு தெரியாமல். பேருந்தில் ஏறி அமர்ந்தாள். குழப்பமான மனநிலையில் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தாள். நீண்ட நேரம் பயணிப்பது போல் தோன்றியது. ஒரு வழியாக இறங்க வேண்டிய இடம் வந்தது. கைபேசியை சுடிதார் பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டு பேருந்திலிருந்து இறங்கினாள். ஞானசேகரன் சார் வீடு. வெளிவாயில் கதவு திறந்திருந்தது. உள்ளே நுழைந்தாள். வாசலில் ரோஜா செடிகள் ஆரஞ்சும் மஞ்சளுமாக பூத்திருந்தன. படியேறி அழைப்பு மணியை அழுத்தினாள். காத்திருந்தது போல் கதவு திறக்கப்பட்டது. ஞானசேகரன் இரும்பியவாறு கதவை திறந்தார். கையிலையும் பனியனும் மட்டும் அணிந்திருந்தாள். அவளுக்கு சங்கடமாக இருந்தது. சார் இந்தாங்க, வழியில் வாங்கி வந்த ரொட்டி பாக்கெட்டையும் பழங்களையும் நீட்டினாள். மறுக்காமல் வாங்கி கொண்டார். உள்ள வாடா அழைத்தார். இல்லை சார், நான் கிளம்பணும், சர்டிஃபிகேட்ஸை கொடுங்க சார். தயங்கினாள். என்ன நீ கடங்கார மாதிரி வாசலோட கிளம்புற? உள்ளே வந்து ஒரு காஃபி சாப்பிட்டு சர்டிஃபிகேட்ஸை எடுத்துட்டு கிளம்பு. சிரித்தவாறே சொன்னதை மறுக்க துணிவின்றி உள்ளே நுழைந்தாள். வீட்டில் வேறு யாரும் இருப்பதாக தெரியவில்லை. அவள் சோஃபா நுனியில் பட்டும் படாமல் அமர்ந்தாள். ஏனோ அவஸ்தையாக இருந்தது. மேடம் இல்லைங்களா சார்? ஏனோ நாக்கு வறண்டது. அவங்க ஊருக்கு போயிருக்காங்கடா, 2 நாளாகும் வர. ஞானசேகரன் கதவை சாத்தினார். சார், கதவு திறந்திருக்கட்டுமே என்றாள் திணறலாக. இல்லடா, எதிர் வீட்டில் ஒரு பாட்டி இருக்கு, அது தேவையில்லாம உங்க அக்கா கிட்ட ஏதாவது சொல்லும், எதுக்கு வம்பு? சிரித்தாள். அவளுக்கு சிரிப்பு வரவில்லை. சார் சர்டிஃபிகேட்ஸ் மெல்ல இழுத்தார். என்ன சாப்பிட்ற, டீயா காஃபியா? ஒன்றும் வேணாம் சார், நான் கிளம்புறேன். சர்டிஃபிகேட்ஸை கொடுங்க.
அடடா, ஏண்டா பறக்கிற? மொத தடவையாக வீட்டுக்கு வந்திருக்க, எனக்கு காஃபி போட தெரியாது, ரெண்டு பேருக்கும் காஃபி போட்டு கொண்டு வா. ஞானசேகரன் சமையலறை காட்டிவிட்டு சோஃபாவில் சாய்ந்து கொண்டார். சம்யுக்தாக்கு முள்ளில் இருப்பது போல் அவஸ்தையாக இருந்தது. வேறு வழி என்று எழுந்து சமையலறைக்குள் புகுந்தாள். காஃபி பொடி சர்க்கரை எங்கே இருக்குது என்று தேடி மேலே அலமாரி இருப்பதை எடுக்க கை உயர்த்தியவளை பின்னாலிருந்து நெருக்கமாக நின்றான். திடுக்கிட்டு திரும்பியவளை இன்னும் மூர்க்கமாக தவறான நோக்கத்துடன் பக்கத்தில் வந்தான் ஞானசேகரன். அதிர்ச்சியில் அவனை தள்ளிவிட முயன்றாள் சம்யுக்தா. கைகள் இரண்டும் வலுவிழந்தது போல் இருந்தது. சார் சார், என்ன சார் இது, ப்ளீஸ் விடுங்க என்ன. இடுப்பை சுற்றி இருந்த அவனது கைகளை விலக்க முயன்றாள். அவன் மலைப்பாம்பு இரையை வளைப்பது போல் அவளை சுற்றி வளைத்திருந்தான். அவளால் நகரக்கூட முடியவில்லை. யுக்தா, காலேஜில் எத்தனை பொண்ணுங்களை பார்த்தாலும் உன் மேலே எனக்கு ஒரு ஸ்பெஷல் இதுடி இழித்தான். நோ சார், ப்ளீஸ் விட்டுருங்க சார், வேண்டாம் சார். அழுகை முந்தி கொண்டு வந்தது. உன்னை தனியாக மீட் பண்ண நிறைய தடவை ட்ரை பண்ணேன், ஆனால் நீ கூட எவளையாவது கூட்டிகிட்டு தான் வருவ. அதான் லட்டு மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சதும் லீவு போட்டுட்டேன். நீ சந்தோஷமாக ஒத்துழைச்சனா வேற நல்ல கம்பெனியில் வேலை வாங்கி தரேன், என்ன சொல்கிற? பேசிக்கொண்டே அவளை கீழே தள்ள முனைந்தான். சம்யுக்தாக்கு எல்லாமே ஒரு கணம் சுழன்றது. சற்றென்று, சார் ப்ளீஸ் அவசரப்படாதீங்க, நான் ஃபஸ்ட்டு ரெஸ்ட் ரூம் போகணும் என்றாள். அவன் பிடியை தளர்த்தினான். ஹாலுக்கு பக்கத்தில் இருந்த பாத்ரூமை காட்டினான். அவள் ஓடிவிடக்கூடாதென்று வாசல் கதவு அருகில் சென்று நின்று கொண்டான். சம்யுக்தா பாத்ரூம் கதவை திறந்து உள்ளே போய் சற்றென்று தாளிட்டு கொண்டாள். பிளாஸ்டிக் வாளியில் தண்ணீரை திறந்து விட்டாள். சுடிதார் பாக்கெட்டுக்குள் இருந்த மொபைலை எடுத்து தோழி வானதிக்கு அழைப்பு விடுத்தாள். அவசர அவசரமாக நிலைமையை சொல்லிவிட்டு அவன் வீடு இருக்க இடத்தையும் புலனத்தில் அனுப்பி வைத்தாள். அவன் வெளியே நின்று கதவை தட்டினான். அவள் திறக்கவே இல்லை. ஏ கதவை திறடி, நீ வெளியே தப்பிக்கவே முடியாது அவன் உருமினான். அவள் அமைதியாக இருந்தாள். வானதி உடனடியாக அவன் வீடு இருந்த பகுதி காவல் நிலையத்துக்கு கைபேசியில் தொடர்பு கொண்டு விஷயத்தை சொல்லிவிட்டு இருப்பிடத்தை புலனத்தில் அனுப்பி வைத்தாள். 15 நிமிடங்களில் காவல்துறை ஜீப் வீட்டு வாசலில் வந்து நின்றது. உதவி ஆய்வாளர் வித்யாதேவி இறங்கி வந்து அழைப்பு மணியை அழுத்தினான். ஞானசேகரன் திடுக்கிட்டான். வேறு வழி என்று கதவை திறந்தான். அவனை தள்ளி கொண்டு உள்ளே நுழைந்தார் வித்யாதேவி. எங்கடா அந்த பொண்ணு? அதட்டினார். ஞானசேகரன் எச்சில் விழுங்கினான். மேடம், எதுக்காக வீட்டுக்குள்ள புகுந்து என்ன மிரட்டுறீங்க? எந்த பொண்ணு? என் மிஸ்ஸஸ் தான் குளிச்சிட்டு இருக்காங்க. குரலை உயர்த்தினான். பலாரண்டு அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டார் வித்யாதேவி. பக்கத்தில் இருந்த கழிவறைக்குள் அரவை கேட்டது. அங்க போய் கதவை தட்டினா. மா, நாங்கள் போலீஸ் வந்திருக்கோம், வெளியே வாமா, உன் ஃப்ரெண்டு வானதி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, தைரியமா வெளியே வா என்றதும் கதவு திறந்தது. உள்ளே இருந்து பயத்துடன் வெளியே வந்த சம்யுக்தா. ஞானசேகரனை மீண்டும் கன்னத்தில் பலாரென்று அறைந்தார் வித்யாதேவி. அவன் பனியனை கொத்தாக பிடித்து இழுத்தார். அவன் தடுமாறினான். ஏண்டா டே நாயே, அறிவில்லை உனக்கு? படித்தவன் தானே நீ, உனக்கெல்லாம் பொண்டாட்டி குழந்தை குடும்பம், ச்சே.
ஞானசேகரன் தளர்ந்து போய் தலை குனிந்திருந்தான். சம்யுக்தா அவனிடம் வந்தாள். சார், அவளை ஏறிட்டு பார்க்க துணிவின்றி அவன் தலை கவிழ்ந்தவாறு நின்றிருந்தான். உங்க பேச்சை நம்பி தானே சார் இங்கே வந்தேன். ஏன் சார் இப்படி நடந்துக்கிட்டீங்க? மேற்கொண்டு பேச பிடிக்காமல் நிறுத்தினாள். நீ ஸ்டேஷன் வரணுமா? அப்பதான் இவன் மேல் எஃப்ஐஆர் போட முடியும், தண்டனை வாங்கி தர முடியும். பயப்படாம வா, நாங்கள் இருக்கோம். வித்யாதேவியின் பேச்சை கேட்டதும் லேசாக துணிவு பிறந்தது அவளுக்கு. உங்க அப்பா நம்பர் சொல்லு, அவர்கிட்ட விஷயத்தை சொல்லணும். துணிச்சல் வந்த வேகத்திலேயே பின்வாங்கியது. அது வந்து மேடம் என்றவளே தந்தையை பற்றி சொன்னாள். என்னம்மா இது, இந்த காலகட்டத்தில் இப்படி இருந்தா எப்படி? அவரை வர சொல்லு, பார்த்துக்கலாம் என்றவாறே அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்தார். அடுத்த ஒரு மணி நேரத்தில் சம்யுக்தாவின் அப்பா அங்கே கடு கோபத்துடன் வந்தார். இதுக்கு தான் பொம்பளைங்க வேலைக்கு போகக்கூடாது, வெளியே தெருவில் போகக்கூடாதுன்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன் கேட்டியா என்றவரின் பேச்சில் குறுக்கிட்டார் வித்யாதேவி. என்ன சார் உளறீங்க? பொண்ணுங்க வேலைக்கு போகாம வீட்டில் உட்காந்துக்கிட்டா எல்லாம் சரியாயிருமா? பொத்தி பொத்தி வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா நாளைக்கு வெளி உலகத்தில் வாழ பொண்ணுங்க எப்படி பழகுவாங்க என்றார் நிதானமாக. எங்கள் குடும்பம் ரொம்ப பண்பாடானது மேடம். அப்பா சொல்லி வாய மூடவில்லை. அப்போ வேலைக்கு போகிற பொண்ணுங்க, ச்சே அதை விடுங்க, உங்ககிட்ட எதையும் பகிர்ந்துக்கலாங்கிற நம்பிக்கை நீங்களும் உங்கள் மனைவியும் உங்கள் பொண்ணுக்கு கொடுத்துருக்கீங்களா? அப்பா விழித்தார். பின்ன என்ன சார், தனக்கு வேலை செய்கிற இடத்துலே ஒரு பிரச்சனை உங்ககிட்ட சொல்லக்கூட உங்கள் பொண்ணு பயப்படுறா. அதை சரி பண்ணுங்க முதல்ல. எப்பவும் பாதிக்கப்பட்ட பொண்ணுங்களே திட்டுறது. வித்யாதேவி மேஜை மீது வைத்திருந்த கண்ணாடி டம்ளர் எடுத்து தண்ணீரை அருந்தினார். அப்பா அமைதியாக அமர்ந்திருந்தார். உங்கள் பொண்ணு ரொம்ப புத்திசாலி, இக்கட்டான சூழ்நிலை தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு எப்படி அவளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. போங்க சார், பொண்ணை கூட்டிகிட்டு போய் மனசு விட்டு பேசுங்க, எல்லாம் சரியாயிடும். இவனை நாங்கள் பார்த்துக்குறோம், தேவைப்படும் போது ஃபோன் பண்ணுறோம். வித்யாதேவி மேஜை மீது இருந்த சான்றிதழ்களை எடுத்து சம்யுக்தாவின் கையில் கொடுத்தார். அப்பாவும் அவளும் வெளியே வந்தார்கள். வானம் பளிச்சுன்னு இருந்தது. அவள் அப்பாவை ஏறிட்டாள். அப்பா, நடந்தது என்னன்னா? அவர் அவள் கைகள் ஆதாரமாய் பற்றினார். நான் உன்னை நம்புறேம்மா, நீ எந்த விளக்கமும் சொல்ல வேண்டாம். பேப்பரில் வாண்டட் காலம் பார்த்து வேறு வேலைக்கு அப்ளை பண்ணு. அவள் அப்பாவின் கைகளை இறுக்க பிடித்து கொண்டாள்.